ஒரு வேதம் தொப்பி உலகமெல்லாம் போடு என்பான், மற்றொரு வேதம் சிலுவை வையமெல்லாம் போடு என்பான், அத்தருதி வேதம் அவன் சவுக்கம் போடு என்பான், குற்றமுரைத்தான் கொடுவேதக்காரனவன். இஸ்லாம் பற்றி என்ன சொல்கிறது? வைகுண்டர் என்று சொல்லக்கூடிய ஐயா வைகுண்டர் அகில திரட்டு அம்மானை என்ற புத்தகம். வைகுண்டர் என்று சொல்லக்கூடிய ஐயா வைகுண்டர் ஜனவரி ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழகத்தில் தோன்றிய ஆன்மீக ஞானிகளில் ஒருவர் என்று சொல்லப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்திலும் தெற்கு திருநெல்வேலி மாவட்டத்திலும் இவரை கடவுளாக வழிபடுபவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களை ஐயாவழி மரபினர் என்பதாகவும் சொல்லுவார்கள். இவர்களுக்கு என்று அகில திரட்டு அம்மானை என்ற ஒரு புத்தகம் இருக்கிறது. அந்த புத்தகத்தில்தான் கிறிஸ்தவத்தை பற்றியும் இஸ்லாத்தை பற்றியும் ஒருமையாக சாடி எழுதப்பட்டிருக்கிறது. மதம் மாற்றத்தை தடுப்பதற்காக அன்று வாழ்ந்த ஐயா வைகுண்டர் என்பவர் இஸ்லாத்தை பற்றி சொல்லியதாக ஒரு விஷயம் எழுதப்பட்டுள்ளது. ஒரு வேதம் தொப்பி உலகமெல்லாம் போடு என்பான் என்பதை எழுதி குற்றம் முறைப்பான் கொடுவேத காரணவன் என்பதாக முடிக்கிறார். அதற்கு அர்த்தம், பொய் வேதமான கிறிஸ்தவ இஸ்லாமிய புத்த மதத்தை சார்ந்தவர்கள் அடுத்தவரின் மதத்தை குறை சொல்லி உலகமே தங்களுடைய மதத்தை பின்பற்ற வேண்டும் என்று மதம் மாற்று வேலையை செய்கிறார்கள் என்பதாக இந்த விஷயத்திற்கு அர்த்தமும் சொல்லப்படுகிறது. இங்கு ஒன்றை சொல்லியே ஆக வேண்டும். இஸ்லாமிய மார்க்கம் எந்த ஒரு மதத்தையும் குறை கூறவில்லை. கட்டாயமாக மதம் மாற வேண்டும் என்று வற்புறுத்தியதும் இல்லை. இன்று வரையிலும் குரானை படித்து இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றிய உண்மையை தெரிந்து கொண்டுதான் இஸ்லாத்தில் இணைந்து கொண்டிருக்கிறார்கள் நம் மாற்று மத சகோதரர்கள். இஸ்லாத்தை அறிந்து இஸ்லாத்தை ஏற்பவர்களை எல்லாம் தடுப்பதற்காக ஒரு வேதம் தொப்பி உலகமெல்லாம் போடு என்பான் என்று இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி ஒருமையாக சாடி எழுதியது தவறான விஷயமாகும். எந்த ஒரு மனிதரும் கடவுளாக முடியாது, எந்த ஒரு கடவுளும் மனிதராகவும் வர முடியாது. எந்த ஒரு கடவுளுக்கும் திருமணம் துணை தேவைப்படாது, எந்த ஒரு கடவுளுக்கும் சந்ததி வளர்க்க பிள்ளைகளும் தேவைப்பட மாட்டார்கள். இது எல்லாம் ஒரு சேர இருக்கும் மார்க்கம். அல்லாஹ் இறைவன் என்றால் இப்படிதான் இருப்பான் என்று சொல்லித்தந்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். ஆனால் ஐயா வைகுண்டர் அவர்களுக்கு மனைவியும் இருக்கின்றார்கள், பிள்ளைகளும் இருக்கின்றார்கள். மனைவியும் மக்களும் இருக்கின்றவர்கள் ஒருபோதும் இறைவனாக இருக்க மாட்டார்கள். இறைவன் ஒருவன்தான் என்று ரிக் யஜூர் சாம அதர்வன வேதங்களிலும் எழுதப்பட்டிருக்கிறது.
இறைவன் ஒருவன்தான் என்ற அடிப்படை கொள்கையை உலகிற்கு பறைசாட்டிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம்தான். அப்படிப்பட்ட இஸ்லாமிய மார்க்கத்தை சாடையாக இவர் வசைப்பாடியது தவறான விஷயமாகும். ஏனென்றால் இஸ்லாமிய மார்க்கம்தான் உலகம் தோன்றியதிலிருந்தே உண்டான மார்க்கம். இதற்கு நூற்றுக்கணக்கான ஆதாரங்களும் இருக்கிறது. அல்லாஹ்வே நன்கறிபவன்.